Hi all, welcome to Shenba Nivas. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பாலக்கீரை வச்சு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. பாலக்கீரை இல்லை கீரை அப்படின்னாலே பசங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இதுக்கு நான் ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய சைஸ் ஆனியன் எடுத்து போட்டிருக்கேன். ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, சின்ன பீஸ் புளி, ஒரு தக்காளி, இதெல்லாத்தையும் சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி, வெங்காயம், பூண்டு, புளி இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். இதை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது நல்லா வேகட்டும். பச்சையாக அரைச்சிருக்கோம், அதனால் இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே இந்த எண்ணெயில் நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நம்ம கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டிங்கன்னா சிம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அகைன் மூடி போட்டு மூடி வச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் கிரேவி. இதுக்கப்புறம் பாலக்கீரை எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வாஷ் பண்ணி இந்த மாதிரி வடிகட்டிட்டு தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் இப்போது அந்த மிக்சரோட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இந்த கீரையை நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா சுருண்டு ஒரு thokku பதத்துக்கு வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுருண்டு வர ஆரம்பிச்சிரும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு thokku மாதிரி வந்துடும். இதை நம்ம கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சு வேக விடலாம். கீரையை மூடி வச்சு வேக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் நம்ம மசாலாலாம் போட்டிருக்கோம், அதனால் மூடி வச்சு வேக வைக்கலாம். பாருங்கள், இப்போ கீரையோட அளவு வந்து அப்படியே குறைஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சு அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா ஒரு thokku மாதிரி வந்துடும். பாருங்கள், கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மாதிரி ஆகிடும். இதுக்கப்புறம் நான் மூடி வச்சு அது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நான் வதக்கிக்க போகிறேன். இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஊற்றிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். பட் நெய் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாலக்கீரைக்கு நெய் ஊற்றி இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவராக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அகைன் மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு thokku சூப்பராக ரெடி ஆகிடும். பாலக்கீரை thokku ரெடி ஆகிடுச்சு. கீரையை நம்ம யூஸ்வலாக பருப்பு போட்டு செய்வோம். பட் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. அதுக்கப்புறம் இந்த பாலக்கீரையை இதே இதே மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க வீட்டில் எல்லாரும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு நான் இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி thokku பதத்துக்கு வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான பாலக்கீரை thokku ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட சாப்பாட்டில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும் சாப்பாடு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பவுலில் நான் எடுத்து வச்சுட்டு பசங்களுக்கு சாப்பாடு போட்டு மிக்ஸ் பண்ணி இதில் நான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுக்க போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். மத்தியானம் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சாப்பாடு. இந்த தொக்குல நம்ம சாப்பாடு போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுனால மத்தியானத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் கீரை சாப்பாடு. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் சாப்பாடு வடித்து ஆற வச்சுருக்கேன், அதை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உப்பு தேவைப்படும் ரைஸ் ஆட் பண்ணியிருக்கிறதுனால. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பாடு சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸில் வச்சு அமிச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் போடுற ரெசிபிஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணுங்கள். பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும் பசங்களுக்கு. அட் the same time டேஸ்டியாகவும் கொடுத்த மாதிரி இருக்கும். அடுத்து வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.